ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரஞ்சிதா வச்சு பயங்கரமாக வந்து பிளானை வந்து பண்ணி வச்சிருக்காங்க ராஜேஸ்வரி வந்துட்டு. இப்போ வந்து ரஞ்சிதா வந்து என்ன பண்ண போகிறாங்க, எல்லாத்தையுமே வந்து இங்கேருந்து வந்து அப்படியே வந்து அங்கே வந்து மாற்றம் வந்து உண்டாக்குற மாதிரியே வந்து விஜய் கிட்ட வந்து போயிட்டு வந்து ஒட்டி உறவாடி வந்து பேச போகிறாங்க. அதுக்கு வந்து விஜய் வந்து இடம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு வந்து ஒரு முட்டாள்தனம் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஓ இப்போ வந்து நம்ம பக்கம் வந்து வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து லைட்டாக வந்து ஏதாச்சும் ஒரு இன்டிமேட் வந்து பண்ணாலே வந்து போதும், விஜயும் வந்து அப்படியே வந்து நம்புறதுக்கான ஒரு ஆள் தான், அப்படி தான் வந்து மாறுவார். ஆனால் அந்த இடத்துல வந்து மல்லிக்கு மட்டும்தான் தெரியும் என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன பிளான் வந்து போயிட்டுருக்கு அப்படின்றது. அந்த பிளானுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி தான் வந்து முற்றுப்புள்ளி வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லி சொல்ல வரேங்க. மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, நான் வந்து முற்றுப்புள்ளியெல்லாம் வைக்க மாட்டேன், மொத்தமாகவே வந்து விலகி போய்டுறேன், நீங்கள் வந்து எக்கேடாச்சும் வந்து கெட்டுப்போங்க அப்படின்ற ஸ்டேஜில் வந்து நம்ம மல்லி வந்து இருக்காங்க. அப்படி வந்து இருக்கும்போது மல்லி வந்து என்ன தான் வந்து பண்ண முடியும்? மல்லியை வந்து ஏற்கனவே வந்து பிளாக் பண்ணி வந்து வச்சுருக்காங்க, செக்மேட் வந்து வச்சுட்டாங்க மல்லிக்கு. இதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து மூவ் ஆகிறது வந்து ரொம்பவே வந்து கஷ்டம். ஆனால் இந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்து ஈஸியாக வந்து எல்லாருமே வந்து காயை வந்து நகர்த்திட்டு இருக்காங்க. அவ்வளோ ஜாலியாக வந்து போயிட்டுருக்கு. ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் விஜயை வச்சு எல்லாத்தையுமே வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து வச்சுருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதிரேசனும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கதிரேசனோட சின்ன மகளும் வந்து ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கேஸ் எல்லாம் வந்து பயங்கரமாக வந்து போயிட்டுருக்கு. நாம் வந்து இன்னொரு கோணத்தில் வந்து கேஸை வந்து மூவ் பண்ணியிருக்கோம்ப்பா, நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீங்கள் இல்லைன்றது எனக்கு வந்து தெரியும். ஆனால் இருந்தாலையும் வந்து என்னம்மா இருந்தாலையும் வந்து பண்ணுறது இந்த ராஜேஸ்வரியே அதுக்கப்புறம் இந்த ரஞ்சிதாவை வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து நம்பக்கூடாது. ஏன்னா வந்து கூட இருந்த தம்பியவே வந்து மொத்தமாக வந்து காலி பண்ணி அவள் வந்து எந்த லெவலுக்கு வந்து மாற்றத்தை வந்து உண்டாக்கியிருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோ. அவகிட்ட வந்து நம்ம வந்து அவளை நம்பியெல்லாம் வந்து இந்த கேஸை வந்து எடுக்கலை, நம்மளை நம்பி தான் நம்ம வந்து இந்த கேஸை வந்து எடுத்திருக்கோம். இந்த கேஸில் வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து வெற்றி பெற்றே ஆகணும். ஏன்னா அந்த ஜோசியர் சொன்னதை வந்து கேட்டியா இல்லையா, வெண்பா வந்தால் தான் நம்ம வீட்டுக்கு வந்து எல்லா நல்ல காரியமும் வந்து நடக்கும் அப்படின்றத வந்து ஜோசியர் வந்து சொல்லி சொன்னார். அதுக்காக வந்து கண்டிப்பாக நம்ம வந்து உழைச்சே வந்து ஆகணும் அப்படின்றத வந்து நம்ம கதிரேசன் வந்து தெளிவாக வந்து சொல்லிட்டு இருக்காருங்க. சரி ஓகேப்பா, நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இந்த கேஸில் வந்து நம்ம வந்து ஜெயிச்சே ஆகணும். அதுவும் இல்லாமல் அந்த விஜய்க்கு எதிராக வந்து நம்ம வந்து சாட்சி யாராச்சும் ஒருத்தரை வந்து ஸ்ட்ராங்கான சாட்சியை வந்து ரெடி பண்ணணும். இவ்வளோ வந்து நம்பிக்கிட்டு இருந்தால் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து தோற்று தான் வந்து போகணும். அதே மாதிரி அந்த வக்கீலுக்கும் வந்து பணத்தை வந்து கொடுத்துட்டீங்க, அவரும் வந்து நம்ம பக்கம் நிற்கிற மாதிரியே எனக்கு வந்து தெரில அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கதிரேசன் கிட்ட வந்து கதிரேசனோட பொண்ணு வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இருமா பொறுத்து இருந்து பார்க்கலாம் அவங்க வந்து என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசனும் வந்து வெயிட் பண்ண போகிறாரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து விஜய்க்கும் மல்லிக்கும் செம்ம சண்டை வருது வரப்போகுதுங்க.
எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து சண்டை வந்தால் தானே வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரியிற மாதிரி ஆகும். அதுக்காக தான் வந்து மல்லி இருந்துட்டு நீங்கள் எக்கேடாச்சும் வந்து கெட்டு போங்க, என்ன எதுக்கும் வந்து கூப்பிடாதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து விட்டாங்க. அந்த வார்த்தையை விட்டதுலேருந்தே வந்து நம்ம விஜய்க்கு வந்து ரொம்பவே வந்து மனசு உடைஞ்சு போச்சு. அது இல்லாமல் அன்னபூர்ணி இருந்துட்டு என்னடி சொல்கிற மாப்பிள்ளையை வந்து அப்படின்னு ஒரு பலார்னு ஒன்று கன்னத்தில் வந்து போட்டிருந்தா இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வந்து நின்றுருப்பாங்களா அப்படின்றது தான் ஒரு கேள்விக்குறியாகவே வந்து இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அன்னபூர்ணி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் அன்னபூர்ணியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.